ஒரு ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை வந்து பாயிண்ட் பண்ணுறதுல என்னென்ன சேலஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க. ஸோ ஒரு தமிழ் பீப்புளுக்கு புரிகிற மாதிரி அதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குங்கிறத சொல்ல முடியுமா?
ஸோ அங்கே ஸ்பேஸில் இருக்கும்போது அங்கே அவ்வளோ டிஸ்டர்பன்சஸ் இருக்காது. இங்கே காற்றடிக்கும், ரோடில் கார் ட்ரக் போனால் டெலஸ்கோப்பை ஷேக் பண்ணும். அங்கே அது எல்லாம் இல்லை. ஆனால் டெலஸ்கோப்லேயே டிஸ்டர்பன்சஸ் இருக்குது. நாங்கள் டெலஸ்கோப்பை மூவ் பண்ணுறதுக்கு ரியாக்ஷன் வீல்ஸ் யூஸ் பண்ணுறோம். அது என்னன்னா ஒரு மோட்டர் மேலே ஒரு ஃப்ளை வீல் இருக்குது. அந்த ஃப்ளை வீல் சுற்றும். அந்த ஃப்ளை வீல் பேலன்ஸ் சரியாக பேலன்ஸ் பண்ணலைன்னா ஷேக் ஆகும். ஸோ டெலஸ்கோப்லேயே அந்த டிஸ்டர்பன்ஸ் வருது. ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸ் ஐசோலேட் பண்ணுறதுக்கு கீழே ஷாக் அப்சார்பர் எல்லாம் போடணும். அப்புறம் டெலஸ்கோப்பை மூவ் பண்ணும்போது அந்த பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, அது எல்லாம் ஷேக் ஆகும். ஸோ மொல்லமாக மூவ் பண்ணணும், ஸோ that அந்த ஷேக்கிங்கை குறைக்கிறதுக்கு. ஸோ டிஸ்டர்பன்சஸ் வெளியே இருந்து வர்றதில்லை, உள்ளேருந்து தான் வருது. ஸோ நாங்களே அதை மேனேஜ் பண்ணோம்.
இப்போது ஃபெயிலியர்ஸ் வர டைமில், இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எக்ஸாக்டாக அதை பாயிண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஸோ இந்த டெலஸ்கோப்ஸில் நாங்கள் பார்க்கறது முன்ன பார்த்ததில்லை. ஸோ சம்டைம்ஸ் அதை பார்க்க முடியாது. ஸோ அந்த ஃபெயிலியர்னால் டெலஸ்கோப்பில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் டெலஸ்கோப்பில் ஏதாவது தப்பு இருந்தால் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கோம். ஸோ ஒன்று வேலை செய்யலைன்னா இமீடியட்லி இன்னொருத்துக்கு செகண்ட் சைடு போய் அதில் பாயிண்ட் பண்ணுவோம்.
Space Telescope வச்சு நீங்கள் பார்த்ததுலேயே வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த ஒரு சீன் எது?
ஸோ நான் இன்ஜினியர். ஸோ அஸ்ட்ரானமர்ஸ் தான் டெலஸ்கோப்பில் பார்ப்பாங்க. ஸோ உங்களை மாதிரியெல்லாம் எனக்கும் அஸ்ட்ரானமி பற்றி அவ்வளோ தெரியாது. ஆனால் நெபுலாஸ் பார்த்தா அதில் எப்படி கேஸ் எல்லாம் வெளியே வருது, அது பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
We also had a session about climate change. So இப்போ climate change அப்படிங்கிறது எதனால் வருது அப்படிங்கிறது ஒரு இப்போ சாதாரண ஒரு பீப்புளுக்கெல்லாம் வந்து ஓகே நம்ம பண்ணுற இந்த சின்ன விஷயத்தினால கூட அதில் வந்து ஒரு இம்பேக்ட் வருது அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
அதில் முதல் காரணம் என்னன்னா கார்பன் டை ஆக்சைடு நிறைய வருது. எங்கேருந்து வருதுன்னா ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வருது, எங்கள் கார்ஸில் வந்து வருது, இந்த மரம் எல்லாம் வெட்டி கொளுத்தி வைக்கிறோம் இல்லை, அந்த ஸ்மோக்கில் கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வருது. அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுது, சூரியன்லேருந்து வர ஹீட் உள்ளே வருது, ஆனால் ரிஃப்ளெக்ட் பண்ணி ஹீட் வெளியே போதில்லை, அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதை கார்பன் டை ஆக்சைடு நிறுத்திடும். ஸோ நிறைய ஹீட் அட்மாஸ்பியர்லேயே ட்ராப் ஆகிடுது. ஸோ டெம்பரேச்சர்ஸ் ஏறி வருது. இந்த டெம்பரேச்சர்ஸ் ஏறி வந்தால் அந்த ஸ்னோ ஐஸ் கேப் இருக்குல்ல அண்டார்டிக் ஆர்க்டிக்கில், அது எல்லாம் மெல்ட் ஆகி ஓஷனில் தண்ணியாக வரும். அந்த தண்ணி வந்தால் பீச்சஸில் தண்ணி மேலே வரும். மேலே வந்தால் அந்த பீச் ரோடு எல்லாம் கடல் கீழே போயிடும். ஸோ அதுதான் மெயின் காரணம் என்னென்னா கார்பன் டை ஆக்சைடு அப்புறம் மீத்தேன், இது ரெண்டு பெரிய ப்ராப்ளம்ஸ்.
இந்த ப்ராப்ளம் வந்து பீப்புளுக்கு ரொம்ப பெரிய, நீங்கள் சொன்னீங்க அந்த பீச்சஸ்லேருந்து தண்ணி வர அளவுக்கு அந்த ப்ராப்ளம் வரதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எங்களுக்கு தெரியாது அந்த அண்டார்டிக்கில் எவ்வளோ சீக்கிரமாக அந்த ஐஸ் மெல்ட் ஆகுது. ஆனால் கட்டாயம் வரும். இப்படியே போயின்னு இருந்தால் கட்டாயம் வரும். மெரினா பீச் இருக்காது, அங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்குது, அங்கே வரைக்கும் தண்ணி எல்லாம் வரும். ஸோ இப்போவே ஏதாவது செய்யணும். நாங்கள் புல் வெட்டினா அதை கொளுத்தி வைக்கிறோம் இல்லை, அது எல்லாம் பண்ணக்கூடாது. அதுலேருந்து வர்றது கார்பன் டை ஆக்சைடு, அதனால எங்கள் டெம்பரேச்சர்ஸ் கூட்டின்னு வருது.
Okay sir. Sir, so far உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? இந்த சோஃபார் இந்த செஷன்ஸ் வச்சு கிளைமேட் சேஞ்ச் ஆகட்டும், அதே மாதிரி இந்த Space Telescope ஆகட்டும், உங்களுடைய புரிதல் என்ன இருக்குது?
ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் எம் ஆனந்தகிருஷ்ணன் சார் வந்து பத்மஸ்ரீ சார் வந்து மெயினாக அவரோட எப்போவுமே சில்ட்ரனுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் போகணும், அது நாலேஜ் வந்து ஒரு இடத்துல கர்டைன் ஆகக்கூடாது. இன்றைக்கி சாரோட பிறந்த நாள். அவரோட பிறந்த நாள் அன்றைக்கி நம்ம வந்து இந்த ஒரு செமினார் வந்து கண்டக்ட் பண்ணி அண்ணங்க ரெண்டு பேருமே வந்து தேர் எக்ஸ்பர்ட் இந்த டொமைன்கிறதுனால இந்த இன்ஃபர்மேஷனை எடுத்து நம்ம வந்து ஸ்கூல்ஸ் நாங்கள் ஒரு 7 ஸ்கூல்ஸ் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய சில்ட்ரனுக்கு வந்து இது வந்து போகணும். ஏன்னா இது வந்து கிளைமேட் சேஞ்ச் பற்றிய ஒரு புரிதலும் இல்லை வந்து ஸ்பேஸ் பற்றி நம்ம இன்னும் நிறைய வந்து நம்ம எல்லாம் ஒன்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி இதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் எல்லாமே இன்றியமையாது தான், எல்லாமே தேவைப்படக்கூடிய விஷயங்கள் தான். இதுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து ரெடி ஆகி படிக்கிறதுக்கு இது இல்லை அப்படின்னா இந்த துறைகள் எல்லாம் வந்து ரொம்ப பாதிப்பு வேணும்னா ஆனால் சார் வந்து நிறைய கான்ட்ரிபியூஷன், இம்மென்ஸ் கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்டில் அவங்க பண்ண காலங்களில் அவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்து உருவாகலை. அந்த காலத்துலேயே அவங்க இது பண்ணது. சார் தான் இந்த சிங்கிள் விண்டோ அட்மிஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அண்ட் நம்ம இன்றைக்கி அட்வைசர் டு சிஎம்மாக இருக்கும்போது அவங்க வந்து இந்த ஜாதி சான்றிதழ் எல்லாத்தையும் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணி தமிழகத்தில் வந்து இன்றைக்கி ஐடியில் நம்ம வந்து மற்ற மாநிலங்களை விட மிக முக்கியமாக இருக்குன்னா சாரோட பீரியடில் வந்து அவங்க வந்து கலைஞர் அவர்கள் இருக்கும்போது ஐடி அட்வைசர் டு சிஎம் இருந்ததுனால டைடல் பார்க் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி இ கவர்னன்ஸ் வந்து நிறைய வந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் வந்தது. இதெல்லாம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது. ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து வேறு மாதிரி ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு science information anything related to children அவங்களோட வாழ்க்கையில் பின்னாடி யாருக்காவது ஒரு இன்ஸ்பயர் ஆகி அவங்க கிளைமேட் சேஞ்சோ இல்லை வந்து இந்த மாதிரி அண்டார்டிகா ரிசர்ச்சோ இல்லை Space Telescope பற்றி படிக்கிறதுக்கோ இல்லை ஸ்பேஸை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுறதுக்கோ இது ஒரு ஸ்பார்க்கிங் பாயிண்ட் மாதிரி இருக்கும். அதுக்காக இதை வந்து இந்த ஈவெண்ட்டை பண்ணி இதை நாங்கள் யூடியூப்லேயும் போட்டு சில்ட்ரன் வந்து அதை வந்து பார்த்து எப்போ வேணாலும் பார்த்து அவங்களோட நாலேஜை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அதனோட objective.
Actually thank you so much. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு விஷனோடு நீங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க. You have done a very good job. Thank you sir. Thank you so much.